வாடிவாசல் படம் அறிவிப்பு வந்து நீண்ட காலமாகியும் வாடிவாசல் ஷூட்டிங் தொடங்கப்படாத நிலையில் அது டிராப் ஆகிவிட்டதாக செய்தி அடிக்கடி வருகிறது. இந்நிலையில் தற்போது வெற்றிமாறன் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது வாடிவாசல் பற்றி பரவும் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். தற்போது எடுத்து வரும் விடுதலை டூ படமே எப்போது வெளியாகும் என எனக்கு தெரியவில்லை. அதை முடித்து வாடிவாசல் பணிகள் இருக்கிறது. அதன் பிறகுதான் வடசென்னை டூ பற்றி யோசிக்க முடியும் என கூறியிருக்கிறார். ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாக பணிகள் விரைவில் தொடங்க உள்ளது. தற்போது அந்த திரைப்படத்தில் ஹுக்கும் என்று பெயரிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றனர். இந்த படத்துக்கான ஸ்கிரிப்ட் அமைக்கும் பணிகளை முழுவீச்சில் முடிக்க உள்ள நெல்சன் திலீப் குமார் விரைவில் அப்படம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லோகேஷ் இயக்கத்தில் உருவாகும் தலைவர் ஒன் செவன்டி ஒன் படப்பணிகள் முழுமையாக முடிந்த பிறகு உடனடியாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நெல்சன் இயக்க உள்ள ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாகத்தில் இவ்வாண்டு இறுதியில் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு துவக்கத்தில் பங்கேற்பார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது.